ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா காலையிலே ஞாயிற்றுக்கிழமை தம்பி பாப்பா பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்காவில் வந்து விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளையாடுறதுக்கு இருக்கும் விளையாட்டு. இது சில பார்க்கில் பார்த்தீங்கன்னா காசு வாங்குவாங்க, சில இதில் வந்து காசு இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா காசு இல்லை. கவர்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா இது ஃப்ரீயாக வந்து கட்டி கொடுத்துருக்கிறது அது. இது பாருங்கள், தம்பி விளையாடுறான் பாருங்கள், மேலே ஏறி அப்படியே ரவுண்ட் அடிச்சுன்னு வருது பாருங்கள். இந்தாட்டு ஒன்று இருக்கு பாருங்கள் அப்படி. ம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வாத்து, இது இது மேலே உட்காந்தா அப்படி ஜம்ப் ஆகிற மாதிரி. ம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஆ ஆட்டுங்க. ஏ ஏ ஏ ஆ சும்மா விளாடுவா நீ, விளாட்டு நீ அதுக்கப்புறம் நீ போ, அங்கே போ. இந்தாட்ட பார்த்தீங்கன்னா வேறு வேறு பசங்களாம் விளாட்றாங்க, குழந்தைங்களாம். ம் ஏறுங்க ஏறுங்க. ஆ மேலே ஏறுங்க. குதிரை. ஆ இரு இரு, ஆளுக்கு ஓண்ட ஓட்டம் என்ன. ஆ ஏறு, குதிரை குதிரை. ஆ ஆட்டு அதே மாதிரி. ஸ்ப்ரிங்கு நல்லா ஹெவி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்ப் ஆகுது. ஆ ஆ வை வை நான் எடுத்துக்கிறேன். வை வை நான் எடுத்துக்கிறேம்மா. ஆ போதுமா? இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக ஊஞ்சல் ஊஞ்சல் இருக்குது. ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் சுவர் ஃபுல்லாக பாருங்கள், பொம்மை இருக்கு பாருங்கள். ஒட்டகம், யானை.
ஆட்டி விட்டலாமா? கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல் கொட்டி வச்சுன்னுக்குறாங்க. அதனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எதுவும் ஆகாது. பஞ்சு மாதிரி மணல் டஸ்ட்டு இருக்குது. ஏன் நீ அதில் ஏறுறியா?
ஆ புரியும். இதெல்லாம். அப்ப நானு எறும்பு வயசு எறும்பு வாடாய். அங்கிள், டைம் அங்கிள்.
தெரில பயிர் இப்போ பார்க்கலாம்.
ஆனா பாப்பா சிரிக்குதே. பாப்பா சிரிக்காம ஜாலியா இருந்துச்சுன்னா சிரிக்காம அழுமா?
ஆ ஆ உட்காருங்க உட்காருங்க வரேன்.
ஆடுது. ஏய், நீ வந்து வாட்டர் வை.
ம் உட்காரு உட்காரு. ஆ ஏப்பா
காலே எட்ட மாட்டேங்குதாண்டா.
அவன் அண்ணன் ஆட்டுவான் பார். நீ கெட்டியமாக பிடிச்சிக்கோ.
விஷ்ணு அண்ணா எனக்கு வந்து ஆட்டி விட்னா.
மெதுவா மெதுவா மெதுவாக ஆட்டுங்க, மெதுவாக ஆட்டுங்க.
கிருஷ்ணா எனக்கு ஆட்டி விட்னா. ஜெயந்தண்ணா என்னை வந்து ஆட்டி விட்னா. எல்லாம் எல்லாம் ஸ்பீடெல்லாம் வெயிட்டாகிறேன்.
ஏ சாமி உக்காரு, நீ உக்காரு, எல்லாம் ஏறி உக்காருங்க. போதும் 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 போதும், ரொம்ப வேகம்லாம் வேணாம். அப்படியே ஆட்டுமா.
வேகமா போக கூடாது. லாஸ்டா லேபருக்கு காசெல்லாம் கேட்காதடா விஷ்ணு. நானும் அடி அங்கிள் டைம் யாரா நீ கோக்குமாக்கு?
நீதான் அதுக்கு
ஏ உன் தம்பியை பாரு, அவன் கோக்குமாக்கு. அதான் நான்
நீதானே கோசமாக்கு.
மூணு பேரு.
நான் ரெண்டு பேரும் நீ கோசமா இருக்கீங்க. சும்மா என்ன சொல்றீங்க? எனக்கு உக்காந்து பிடிக்கல, அதான் நிச்சுக்கணும்.
இந்த பார்க் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பராமரிப்பு இல்லை. எல்லா செடிகள்லாம் வளர்ந்துக்குன்னு எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இது இல்லை. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா அழகு செடிகள்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் தெரியுது பாருங்கள். இது ஞாயிற்றுக்கிழமை காலையிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து விளையாடுவாங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய கிணறு. இந்த காலத்தில் கிணறு பார்க்குறதே பெரிய அதிசயமாக இருக்குது. அந்த மாதிரி பெரிய கிணறு. ஆனால் தண்ணி பாருங்கள் எவ்வளோ ப்யூராக இருக்குது. வீடியோவில் கிளியராக தெரியல, கேட்டு போட்டுருக்கறனால தெரியல. ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான தண்ணியாக இருக்குது. யாரும் உள்ளே இறங்கிடக்கூடாதுன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கேட்டு போட்டு ஃபுல்லாக வந்து அடைச்சி வச்சுருக்குறாங்க.
தலையே போயிடுச்சு. எனக்கு வந்து இப்படி அடிச்சாலே போதும் போலயே. எங்க பொம்மை? ஏன்னா போய் ஏ இந்த பல்லு போட்ட பொம்மை வேணுமா? நான் நிக்கிறது பல்லு போட்ட பொம்மை ஏடிக்குது. ரெண்டு பேரும் நான் கரசாரா பிரின்சிபல், இவங்க டீச்சர்ஸ், நீ இன்சார்ஜ், கரசாரு பிரின்சிபல். ஏண்டா ஏண்டா பாட்டில இல்லையா? ஆட்டி விட்டா செப்பல் வாங்கி போட்டுக்கிறியா? அப்ப எதுக்கு?